யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கிறார் சன்சனா. ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
பிள்ளைக்கு என்ன பெயர்?
சன்சனா.
அம்மாக்கு சைலா.
சைலா.
அப்பாவுக்கு என்ன பேர் பிள்ளையிட?
சோல்டர் ராஜீவ்.
பிள்ளைக்கு தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணாக்கள் இருக்கணுமா? யார் இருக்கணும்?
தங்கச்சி.
தங்கச்சி இருக்கிறாவா பிள்ளைக்கு? தங்கச்சிக்கு என்ன பேர்?
டியன்சனா.
டியன்சனாவா? தங்கச்சி என்ன செய்யறா?
தங்கச்சி விளையாடுவா.
விளையாடுவாவா பிள்ளையோட தங்கச்சி? பிள்ளை தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
1 வயசு.
ஒரு வயசா பிள்ளையோட தங்கச்சிக்கு? பிள்ளையோட தங்கச்சியே நீங்க கூட்டிட்டு வர இல்ல?
அது அம்மா பேசுவாங்க.
ஏன் நம்ம பேசுவா இங்க கூட்டிட்டு வந்தா?
தெரியா.
தெரியாத பிள்ளைக்கு ஏன் நம்ம பேசுவாண்டு? பிள்ளையோட அப்பா என்ன வேலை செய்யறார்?
கைதறி ஹாஸ்பிட்டலில் செய்கிற.
என்ன செய்யறார்?
அவர் டாக்டராக இருக்கிறார்.
அவர் டாக்டரா இருக்கிறாரா? பிள்ளைக்கு எத்தனை வயசு?
6 வயசு.
6 வயசா? முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
பொஸ்கோல.
பொஸ்கோலையா படிக்கிறீங்க? பிள்ளை என்னத்துல ஸ்கூலுக்கு போற நீங்க?
அப்பா ஏற்றி கொண்டு வர்றவர்.
அப்பா ஏத்தி கொண்டே விடுறவர். அப்ப வரைக்குள்ள
மோட்டார் பைக்கில் போகிறோம் நாங்கள்.
அப்பாவை ஏத்தி கொண்டு வரவர் பிள்ளைய வரைக்கையும். பிள்ளை வடிவான சட்டை போட்டுருக்கீங்க. யார் தச்சு தந்தது பிள்ளைக்கு சட்டை?
அம்மா.
அம்மம்மா தைப்பாவா சட்டை?
ஆ.
இப்ப எனக்கு இந்த சட்டையை தாரீரா?
உங்களுக்கு அளவில்.
அப்ப இதே மாதிரி தச்சு தாரீரா அம்மம்மாட்ட சொல்லி ஒன்று தச்சு தாருமன் எனக்கு.
அம்மாமே எனக்கு மட்டும்தான் தைப்பா.
சன்சியாவுக்கு பாட்டு பாட தெரியுமா?
ஆ.
எங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
ஆ.
பாடுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z X Y Z.
அச்சா பிள்ளை, எங்களுக்கு இன்னொரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? ஆ
புள்ளி புள்ளி மானே துள்ளி துள்ளி ஓடிவா, அள்ளி இருந்த புள்ளி யாருனக்கு தந்தது, கண்ணீரண்டும் கூர்மை காடு ரெண்டும் கோழ்மை, பண்ணி நட்டல் சாயல் தெரியுருண்டன் வடிவல்.
பிள்ளை வடிவ பாடுறீங்க. மியூசிக் கிளாஸுக்கு போற நீங்களா?
ஆ.
எங்க போற நீங்க?
தூர இடத்துக்கு போறாங்க.
தூர இடத்துக்கு போற நீங்களா? அங்க என்ன சொல்லித்தர, என்ன பாட்டு பிள்ளை சொல்லி தரவே?
அவையல் சாரி கம பாடி தருவாங்க. மற்ற குருவி அந்த மரத்துலேயும்
சரியாம பாடி காட்டுறீங்களா?
சரி கம பாத நீ ச சா நீ த ப ம க ரி ச.
அச்சா பிள்ளை,
இயேசுவின் பின்னால் பாட தெரியுமா?
என்ன பாட தெரியாது? உமக்கு பாட தெரியுமா?
ஆ.
பாடி காட்டுறீங்களா?
ஆ.
பாடி காட்டும்.
இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
சிலுவையை முன்னால் அடிகவே பின்னால், சிலுவையை முன்னால் அடிகவே பின்னால், ஜேசு சிந்தைய கொடுறினால் விடுதலைந்திருனே.
அச்சா பிள்ளைக்கு இந்த பாட்டு யாரு சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மாவா? கோயிலுக்கு போற நீங்களா? நீங்க எந்த கோயிலுக்கு போற நீங்க?
ஆ. திரேசம்மாள் கோயிலுக்கு.
திரேசம்மாள் கோயிலுக்கா போற நீங்க?
ஆ.
எனக்கு ஒரு செவம் சொல்லி காட்டுறீங்களா?
ஆ.
ஆ சொல்லுங்க.
அன்பின் இறைவா, இன்று நாங்கள் படித்த பாடங்களையும் செய்த வேலையும் உமக்கு ஒப்பு தருகின்ற போக்கிலும் பரத்திலும் உம்முடன் கூட இருந்து உம்மேல் வழி நடத்த. நன்றி இறைவா, நன்றி.
உங்களுக்கு யார் இந்த செவம் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா சொல்லி தந்ததா? வீட்டை சொல்ற நீங்களா நீங்க ஒரு நாளும் செவம்?
ஆ.
யார் யார் தனியா சொல்ற நீங்களா?
அப்பா.
அப்பாவும் நீங்களுமா சொல்ற நீங்க?
ஆ.
அப்ப அம்மா சொல்ற இல்லையா செவம்?
அம்மா சொல்றல.
சொல்ற இல்லையா?
ஆ.
ஏன்?
தெரியா.
பிள்ளை வரைக்கும் என்ன சாப்பிட்டு வந்த நீங்க?
தோசை.
தோசையா சாப்பிட்டு வந்து நீங்க மத்தியானம்? இப்ப என்ன சாப்பாடு விருப்பம் பிள்ளைக்கு?
லூடி.
நூடுல்ஸா விருப்பம்?
ஆ.
ஏன்?
ஏனென்றால் அது ரொம்ப பிடிக்கும்.
அது ரொம்ப பிடிக்கும். அம்மா உங்களுக்கு ஒரே நூடுல்ஸா செய்து தாரவா?
ஓ, அது கண்ணனா இப்போ செஞ்சு தரவே. இப்போ கொஞ்ச நாள் வந்துட்டா.
ஏன் விட்டுட்டா?
இப்போ கிணநாள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு தரேன்.
இப்போ கனநாளா செய்யறீல்ல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நூடுல்ஸ் செய்து தாராவா பிள்ளைக்கு?
ஆ.
ஏன் நீங்க கேட்குற இல்லையா அம்மாட்ட நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்லி?
கேட்குறேன்னா அவ தாரல.
ஆ அவ தார இல்லையா பிள்ளைக்கு? அப்ப அப்பாட்ட சொல்லி கொடுங்க நீங்க தார இல்லையண்டு.
படிப்பேன்.
யாருக்கு அடிப்பார்?
எனக்கு
ஏன் நீங்க குழப்படி செய்யறீங்களா விட்ட?
இல்லை,
அப்ப ஏன் அப்பா அடிக்கிறார் குழப்படி செய்யாம?
எனக்கு தெரியா.
உங்களுக்கு தெரியாது ஏன் அடிக்கிறவர்? நான் அப்பா அடிக்கிறவரா பிள்ளைக்கு?
ஆ.
அம்மா அப்பா வேலைக்கு போனா பிள்ளையும் தங்கச்சியும் விட்டு யாரோட நிக்கிற நீங்க?
அம்மா விட்ட.
அம்மம்மா விட்டியா நீங்க போய் நிக்கிற நீங்க?
ஆ.
பிள்ளைக்கு அம்மம்மா விருப்பமா?
ஆ.
அம்மம்மா பிள்ளை கதையெல்லாம் சொல்றவாவா?
ஆ.
சாப்பாடு எல்லாம் யாரு பிள்ளைக்கு தீத்தி விடுறது?
அம்மா.
அம்மாவை தீத்தி விடுறவா? அம்மா வேலைக்கு போனா
ஆ. அம்மாம்மா எனக்கு தீட்டி விடுவேன்.
அம்மம்மா உங்களுக்கு தீத்தி விடுவா. தாத்தா இருக்கா பிள்ளைக்கு?
ஆ.
தாத்தா உங்களோடயா இருக்கிறார்?
ஆ.
தாத்தா பிள்ளை கதை சொல்ற இல்லையா?
கதை சொல்லல.
சொல்ற இல்லையா தாத்தா? ஏன் தெரியாதா?
தெரியா.
பிள்ளைக்கு மாமாக்கள் இருக்கா?
ஆ.
அவன் உங்களோட வீட்டையா இருக்கினா?
ஆ.
உங்களோட வீட்டையா இருக்கினா மாமாக்கள்?
இல்லை, வேற தூர இடத்தே இருக்கிறாரு.
அப்ப தூர இடத்துல இருக்கணுமா? நீங்க போற நீங்களா மாமா விட்ட?
ஆ.
அங்க போய் மாமா விட்ட விளையாடுற நீங்களா?
ஆ.
மாமா விட்ட யார் யார் இருக்கினா?
செல்லா, குட்டி மாமா, எவ்வளோ பேரெல்லாம் நிற்கிறேன்.
செல்லாவும் குட்டியும் யாரவே?
சச்சா தான் எனக்கு தம்பி.
தம்பி. அவையோட நீங்க விளையாடுற நீங்களா?
ஆ.
என்ன விளையாடுற நீங்க?
சுற்றி ஓடி பிடிச்சி விளையாடுறதா.
ஓடி பிடிச்சி விளையாடுற நீங்களா? சரி பிள்ளை, இப்ப மெடல் வாங்கினீங்க, என்னத்துக்கு வாங்கினீங்க?
நான் ஓடி திரிஞ்சு கப்படுத்தனா.
ஓடி விளையாடி கப் எடுத்தனீங்களா? மெடல் என்னத்துக்கு வாங்கினீங்க?
அதான் சரி ஓடி பிடிச்சி எல்லாரும் வின் பண்ணல, அப்போ நான் மட்டும் வின் பண்ணிட்டேன்.
ஓட்ட போட்டியில எல்லாரும் வின் பண்ணையில நீங்க மட்டும் வின் பண்ணிட்டீங்களா?
ஆ
அப்போ உங்களுக்கு மெடல் தந்தவையா?
ஆ
பிள்ளைக்கு எலக்ட்ரிஷன்ல தரையிலையா மெடல்?
தந்தவங்க.
தந்தவையா?
ஆ
எங்க எலக்ட்ரிஷனுக்கு போற நீங்க? எங்க படிக்கிற நீங்க எலக்ட்ரிஷியன்?
Nidharsana sister.
Nidharshana சிஸ்டர்கிட்டயா படிக்கிற நீங்க? பொயம் சொல்லி காட்டுறீங்களா எங்களுக்கு ஒரு?
A duck. D was a duck with spots on his back who lived in the water and always said quack, dear little duck.
Good girl. பிள்ளை வடிவ ஏஞ்சல் மாதிரி வலிக்கிட்டு வந்திருக்கீங்க. யார் வலிக்குடுத்தி விட்டது பிள்ளைய தலையில கிரீடம் எல்லாம் வச்சு?
அம்மா.
அம்மா வலிக்குடுத்தி விட்டவா? மேக்கப் பண்ணி விட்டதெல்லாம் யாரு?
அம்மம்மா.
அம்மம்மாவா மேக்கப் பண்ணி விட்டவா?
ஆ ஆ ஆ லிப்ஸ்டிக்.
பிள்ளைக்கு மேக்கப் பண்ண தெரியுமா? தெரியுமா? இப்ப வாய்க்கு என்ன அடிச்சிட்டு இருக்கிறீர்? லிப்ஸ்டிக் அடிச்சிட்டு இருக்கிறீரா? கண்ணுக்கு?
கண்ணுக்கும் லிப்ஸ்டிக் தான்.
கண்ணுக்கும் லிப்ஸ்டிக் அடிக்கிறது இல்லையே.
அம்மா பூசி விடுவா.
அம்மா பூசி விடுறவா கண்ணுக்கு? கண்ணுக்கு என்ன பூசி விடுறவா அம்மா?
லிப்ஸ்டிக்.
ஐப்ரோ.
ஐப்ரோ இதுக்கு அடிக்கிறது.
பிள்ளையோட பள்ளிக்கூடத்துல யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கி நம்ம பிள்ளைக்கு?
டயனிக்கா.
டயனிகாவா உங்களோட ஃப்ரெண்ட்? அவ உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா? ஏன் அவ உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்?
எனக்கு இப்போ ஒரு தரம் இல்லை, அப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறேன்.
வேற ஒரு ஃப்ரெண்ட்ஸும் இல்லையா உமக்கு?
ஆ தெரியா.
ஏன் தெரியாத? நீ கதைக்கிற இல்லையா வேற ஒருத்தரோடையும்?
ஆ அவ ரெண்டு ஒரு ஆள் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்.
ஏன் கதைக்கிற இல்ல?
அப்போ அவ என்னோட ஃப்ரெண்ட்.
அவாக்கு வேற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா? அவ உமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
ஆ அவ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், மிச்சமாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
ஆ, அப்போ உமக்கு 3 பேரா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் ஸ்கூல்ல?
இல்லை, ரெண்டு பேர்.
2 பேரா இருக்கணும். 2 பேருக்கும் என்ன பேர்?
ஆ டயனிக்கா. அவக்கு என்ன பேருன்னு தெரியா. ஒரு ஆளுக்கு டயனிக்கான்னு தெரியும்.
ஃப்ரெண்டோட பேர் தெரியாதா உமக்கு? மற்றவாட பேர் தெரியாதா உமக்கு?
ஆ
பிள்ளை எங்க ப்ரீ ஸ்கூல் படிச்ச நீங்க?
காமல்ல
அங்க பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
அவ இருக்கிறாங்க. அவந்திகா.
அவந்திகா இப்ப அவ எங்க படிக்கிறா? அவந்திகா
அவந்திகாவும் பாஸ்கோட தான்
அப்ப அவனோட நீங்க இப்ப கதைக்கிற இல்லையா?
கதைக்கிறாள் அவளோட.
ஏன்
அவ என்னோட கோபம்
ஏன் உங்களோட கோவமாவா?
தெரியா.
ஐயோ தெரியாத. ஏன் நீங்க சண்டை பிடிச்ச நீங்களா அவவோட?
இல்லை, நான்
அவ தானே கதைக்காம விட்டுட்டா உங்களோட. ஏன் அப்ப நீங்க அவந்திகாவோட கதைக்கிற இல்ல?
அவனோ டூ போட்டு கோபம் போடுவா.
ஏன் டூ போட்டு கோபம் போடுற? டூ போடுறேன்டா என்னண்டு?
டூப்படி தெரியா.
ஏன் டூ போட்டு உங்களோட? தெரியாதா? அவ உங்களோட கிளாஸ்லயா படிக்கிறா இப்ப?
இல்லை, அதே கிளாஸ்.
அப்ப எந்த கிளாஸ்ல படிக்கிறாவா? பிள்ளை எந்த கிளாஸ்ல படிக்கிறீங்க?
நான் 1D class.
1D class. அப்போ அவ டூ போட்டதுக்கு நீங்க ஒன்றும் செய்யலையா? அவளோட நீங்க போய் நெய் போட இல்லையா?
நான் டூவும் போட ஒன்றுமே போடாமல்
டூவும் போடல, நெய்யும் போடல, ஒன்றுமே போடல பிள்ளை.
நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ஆக்களோட வேறு இடத்த போய் இருந்துட்டேன்.
நீங்க வேறு இடத்த போய் இருந்துட்டீங்களா? பிள்ளையோட கிளாஸ் டீச்சருக்கு என்ன பேர்?
கிளாஸ் டீச்சருக்கு என்ன பேர் இருந்தால் கம்சலாமி.
கம்சலா மிஸ்ஸா. பிள்ளையோட பிரின்சிபலுக்கு?
சிஸ்டர் ஏஞ்சலிக்கா.
பிள்ளை டூருக்கு போனீங்களா? எங்க போனீங்க?
மடல் காலுக்கு.
மணல் காட்டுக்கு போனீங்களா? யாரோட போனீங்க?
சாரோட.
சாரோட போனீங்களா? என்னத்துல போனீங்க?
பஸ்ஸில்.
பஸ்ஸில் போனீங்களா? அங்க போய் என்ன பார்த்த நீங்க?
அங்கே போய் கடல் எல்லாம் இருந்து அங்கே குளிச்சுட்டு வந்தாங்க.
கடல்ல குளிச்ச நீங்களா நீங்க? பயம் இல்லையா உங்களுக்கு கடலுண்டா?
பயம் இல்லை.
பயம் இல்லையா கடலுண்டா?
நாங்கள் அங்கே உள்ளுக்குள்ளே போனோம். நாங்கள்
கடலுக்குள்ள நீங்க போனீங்களா?
ஆ ஆ ஆ
பிள்ளைக்கு அப்ப நீந்த தெரியுமா? தெரியுமா பிள்ளைக்கு நீந்த? ஐயோ, எங்களுக்கு நீந்த தெரியாது இன்னும். எங்களுக்கு சொல்லி தரீங்களா? அப்ப கடலை கூட்டிட்டு போறீங்களே.
ஆ ஆ
பிள்ளை வடிவ பாட்டெல்லாம் பாடுறீங்க, பொயம் எல்லாம் சொல்றீங்க. கதை சொல்ல தெரியுமா பிள்ளைக்கு?
ஆ ஆ.
ஒரு கதை சொல்லி காட்டுறீங்களா எங்களுக்கு? சொல்லுங்க.
ஒரு லையான் ஒரு காட்டில் ஒரு இடத்தையும் காகம் பறந்து திரிச்சான். அப்போ வேகமாக பறந்து திரிஞ்சதான் தண்ணி இல்லாமல் இருந்துச்சாம் காகம். இருந்த பிறகு ஒரு வீட்டே இல்லையா. ஒரு ஒரு பக்கத்துக்கு வீட்டுக்கு பிறகு பானை இருந்துச்சா. அதுக்குள்ள வாய் வச்சு பார்த்தது அதுக்கு ஒரு தண்ணியும் இல்லையா. அது கொஞ்சம் தண்ணி தான் இருந்ததா. அப்போ கல் அது யோசிச்சதாம். அப்புறம் கீழே இருக்க கல்லெல்லாம் எடுத்து அதை போட்டுச்சான். அப்புறம் அது நிரம்பின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாயால் கவ்வி போட்டுச்சான். அது நிரம்பின பிறகு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டா.
போயிட்டான். Very good. சரி, வடிவ கதை சொல்றீங்க. நீங்க வளர்ந்து பெருசாகி என்னவா வர போறீங்க?
டீச்சரை வர போகிறேன்.
டீச்சராக வர போறீங்க. ஏன் பிள்ளைக்கு டீச்சர் விருப்பம்?
எனக்கு அப்போ படிப்பிக்க போகிறேன் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் படிப்பிக்கிறதா பிள்ளைக்கு விருப்பம்? எங்களுக்கு சொல்லி தருவீங்களா? நாங்க வந்தா எனக்கு என்ன சொல்லி தருவீங்க?
ஆனரசன்,
ஆனான்னு சொல்லி தருவீங்களா? வேற என்ன சொல்லி தருவீங்க?
ஆவணரசன், ஈனரசன் செய்வேன்.
வேற என்ன சொல்லு? ஆனா அவனா விட்டுட்டு வேற என்ன சொல்லி தருவீங்க?
அந்த சிங்கள மனிதரெல்லாம் சொல்லி தருவேன்.
சிங்களம் பிள்ளைக்கு எழுத தெரியுமா?
அம்மா இப்போ சொல்லி தரல, எனக்கு இனி தான் சொல்லி தரணும்.
இனித்தான் சொல்லி தருவா அம்மா சிங்களம் எழுத. அப்ப சிங்களம் கதைக்க தெரியுமா பிள்ளைக்கு?
இல்லை.
சிங்கள பாட்டு பாட தெரியுமா பிள்ளைக்கு? பாட தெரியுமா? எங்களை பாடி காட்டுங்களா சிங்கள பாட்டு? பாடுங்க.
අකුරුම කීන කොලකම වීන පොන්නවිනේ සිතුවම් ඉස්සරවාහි තාමම් මතකයි කූඩි කුටි පාඩම්.
பிள்ளை தங்கச்சி இருக்கல்ல, என்ன பேர் சொன்னீங்க தங்கச்சிக்கு?
என்ன பேர் என்ன டியன்சனா.
தியன்சன். அப்ப தங்கச்சியோட விளையாடுறீங்களா நீங்க?
என்ன விளையாடுற நீங்க தங்கச்சியோட?
பாட்டு பாடி காட்டுறாங்க.
தங்கச்சிக்கு பாட்டு பாடி காட்டுற நீரா நீர்?
ஓ, தாளம் போட்டு காட்டுறேன்.
ஆ
வேறு சரிகம படித்து காட்டுறேன்.
ஆ
மற்ற குருவி ஒன்று படித்து காட்டுறேன்.
ம் அவ்வளோதான் படிச்சு காட்டுற நீங்க.
அவ்வளோதான் படித்து காட்டுறேன்.
அப்போ தங்கச்சி படிப்பா? பிள்ளைய தங்கச்சி பாட்டு
ஓ, அவ தாளம் மட்டும்தான்
அவன் தாளம் போடுவாவா? நீர் சொல்லி கொடுத்த நீரா தங்கச்சிக்கு தாளம் போட?
ஓ ஓ
பிள்ளைக்கு பர்த்டே முடிஞ்சிட்டா?
ஓ ஓ.
முடிஞ்சுதா? என்ன டேட்ல பிள்ளைக்கு பர்த்டே?
செப்டம்பர் 12.
சரி, பிள்ளை பர்த்டேக்கு என்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க?
கேக் செய்கிறது.
ஆ வேற?
வேறு ஐசிங் கேக் செய்கிறது.
ஆ வேற?
எவ்வளோந்தான்.
அவ்வளோந்தானா?
ஆ.
பிள்ளை அம்மா சொன்ன பிள்ளை ஒரு பிரின்சஸ் மாதிரி தான் உடுப்பெல்லாம் போடுவீங்களாமண்டு.
அவ அம்மா தான் தச்சு தரவ.
அம்மம்மா தைச்சு தாரவா? அப்ப இந்த முறை என்ன பிரின்சஸ் மாதிரி நீங்க வெளிக்கிட போறீங்க?
மாமை.
மாமைட் மாதிரியா? மர்மெய்டு.
மாமை.
மர்மெய்டு. இந்த முறை அப்ப என்ன மாதிரி வெளிக்கிட போறீங்க பிள்ளை?
அந்த உடுப்பு வேண்டணும்.
அந்த உடுப்பு வேண்டணுமா?
ஆ.
அது அங்க அம்மம்மா தைச்சு தர மாட்டாவா பிள்ளைக்கு அந்த உடுப்பு?
அது கஷ்டம் தைக்க, அது கடையில் வேண்டணும்.
அது கஷ்டமா தைக்க? அப்ப நீங்க கடையில வாங்க போறீங்களா?
ஆ. ஆ.
எந்த கடையில விற்குதுன்னு தெரியுமா?
தெரியா.
மர்மெய்டு எப்படி உடுப்பு போடுறவா?
அவ ஒரு இப்படி இழுத்து போட்டு பாவாடை வந்து மேலே இந்த இதை போடுவா.
எதை போடுவா? கீழே பாவாடையா போடுறவா மர்மெய்டு?
ஆ.
பிள்ளை யார் நீங்க கூட்டிட்டு வந்தது இந்த ப்ரோக்ராமுக்கு?
அப்பா.
அப்பாவை கூட்டிட்டு வந்தவர். அப்பா கேட்டவரா பிள்ளைகிட்ட இந்த ப்ரோக்ராமுக்கு போவோமான்னு? பிள்ளைக்கு விருப்பமா இந்த ப்ரோக்ராம்?
ஆ.
வீட்டை பாக்குற நீங்களா? என்னத்துல பாக்குற நீங்க?
டிவிலையும் ஃபோன்லையும்.
டிவிலையும் ஃபோன்லையும் பார்க்குற நீங்களா? உங்கள்கிட்ட விட்ட ஸ்மார்ட் டிவி இருக்குதா? அதில் நீங்கள் பார்க்குற நீங்களா? நல்ல வடிவாக இருக்கா இந்த ப்ரோக்ராம்?
ஆ. ஆ.
அப்போ பிள்ளையும் டிவியில் வர போகிறீங்களா?
ஆ.
அப்போ எல்லாருக்கும் அனுப்புவீங்களா உங்களோட வீடியோ? நான் வந்தேன் நான் டிவிலேருந்து எல்லாருக்கும் காட்டுவீங்களா?
ஆ. ஆ.
இவ்வளவு நேரமும் கலையகத்தில் எங்களோடு இணைந்து தமது மழலை குரலால் எங்களை மகிழ்வித்த சன்சனாக்கு எமது நன்றிகள். Thank you.
Thank you.
உங்களுடைய சிறார்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நீங்கள் விரும்பினால் 074 1626 719 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக எங்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.